ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான தளபதி விஜய் அவர்கள் ஜூன் மாசத்துல இருந்து முழுமையாவே அரசியல்ல களம் இறங்க போறாரு. கடந்த 2 வருஷமாவே சினிமா அரசியல்னு ரெட்ட குதிரையில பயணிச்சு வந்த அவரு இனிமே முழு நேர அரசியல் தான் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில தான் மாவட்ட செயலாளர்கள் தவிர்த்து ஒன்றிய நகர செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள்னு கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு அடுத்த மாசம் பதவி வழங்கப்பட இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கிற நிலையில நிர்வாகிகள்லாம் ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகரா இருக்கிற தளபதி விஜய் அவர்கள் பல வருஷங்களாவே அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா மாநாடு, மாவட்ட செயலாளரோட ஆலோசனை, மக்கள் சந்திப்பு அப்படின்னு வலம் வந்த அவரு தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இது வரைக்கும் அரசியல் சினிமான்னு 2 குதிரையில பயணிச்ச அவரு வர்ற ஜூன் மாசத்துல இருந்து முழுமையா அரசியல்ல ஈடுபட போறாரு. இது ஒரு புறம் இருக்க, இப்போ தமிழக வெற்றி கழகத்துல மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் மட்டுமே வெளியாயிருக்கு. அடுத்ததா மாநகரம், நகரம், ஒன்றியம், கிளை கழக அளவிலான நிர்வாகிகள் பட்டியல் இதுவரை வெளியாகல. இதனால லோக்கல் பாலிடிக்ஸ் செய்யற நிர்வாகிகள் தங்களுடைய பேரு எப்போ வரும் அப்படின்னு ஆர்வத்தோட காத்திருக்காங்க. ஒரு சில மாவட்டங்கள்ல பணம் வாங்கிக்கிட்டு பதவி கொடுக்கறதா சொல்லப்படுற நிலையில சிலர் தங்களுக்கு பதவி கிடைக்காது அப்படின்னு அதிருப்தியில இருக்காங்க. அவங்களை சமாளிக்கிறதுக்காகவே சார்பு அணிகள்ல மாநிலத்துல இருந்து ஒன்றிய அளவிலான பதவிகள் கொடுக்கப்பட இருக்கு. அதாவது மாவட்ட செயலாளர்கள் மட்டும் இல்லாம சார்பு அணி நிர்வாகிகள் நியமனம் கூடிய சீக்கிரமே வெளியாக போகுது. இப்போ விஜய் கட்சியில 28 சார் அணிகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தின தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுல தகவல் தொழில்நுட்ப பிரிவு, வழக்கறிஞர் அணி, ஊடக அணி, கொள்கை பரப்பு மற்றும் பேச்சாளர் அணி, பயிற்சி மற்றும் தொண்டர்கள் முன்னேற்ற அணி, உறுப்பினர் சேர்க்கை அணி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற அணி, வரலாற்று தரவு ஆய்வு மற்றும் உண்மை சரிபார்ப்பு அணி, திருநங்கைகள் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இளம்பெண்கள் அணி, குழந்தைகள் அணி, தொண்டர்கள் அணி, வர்த்தக அணி, மீனவர் அணி, நெசவாளர் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, உழைப்பாளர் அணி, தொழில் முனைவோர் அணி, வெளிநாடு வாழ் இந்தியர் அணி, மருத்துவர் அணி, விவசாய அணி, கலை இலக்கியம் பண்பாட்டு அணி, தொண்டர்கள் அணி, அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்க அணி, இதெல்லாம் இருக்கு. அதனால 28 அணிகளுக்குமே மாநிலத்திலிருந்து தொடங்கி மாவட்டம் வரைக்குமே கிட்டத்தட்ட 2 லட்சம் நிர்வாகிகள் நியமனம் செய்ய போறாங்க. அதனால கட்சியில இளைஞர்கள், பெண்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படிங்கறனால கட்சிக்காரங்களை ரொம்பவே ஆர்வத்தோட காத்திருக்காங்க. மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுசுமே 67,000 பூத் ஏஜென்ட்டுகள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே அவங்கள ஒரு பகுதியினரை கோவையில விஜய் சந்தித்து பேசின நிலையில அடுத்ததா காஞ்சிபுரம், மதுரை, நெல்லை மாதிரியான பகுதிகளில் ஏஜென்ட் மாநாடு நடைபெற போகுது. இது போல ஜூன் மாசத்துல இருந்து முழுக்க முழுக்க அரசியல இறங்குற தளபதி விஜய் அவர்கள் நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துறதுக்கு பதவிகளை அள்ளி வழங்க திட்டமிட்டிருக்காரு. இனி வர்ற காலங்கள்ல அடுத்தடுத்து பல அறிவிப்புகள் தவெக பத்தி வரும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.